இப்பெல்லாம் சில அரசியல் கட்சிகளுக்கு நீ அஞ்சு கொலை பண்ண மாவட்ட செயலாளர், பத்து வழக்கு வாங்கினா தான் நீ மாவட்ட செயலாளர் பதவியே கொடுக்குற அளவுக்கு இருக்கு. சொந்த நாட்டுல நம்ம அகதி மாதிரி இருக்கும். பொட்டு வைக்க பிரச்சனை, சாமி கும்பிட பிரச்சனை. என் கூட வர்ற என் சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு ஜவுளி எடுக்க போறேன், கடை வீதிக்கு போகும்போது அவன் வச்சிருந்த பொட்டு அழிச்சிட்டான். ஏன்டான்னு கேக்குறேன். இல்ல எல்லாரும் பார்ப்பாங்க, தப்பா தப்பா நினைச்சிட்டாங்க. நடுநிலை நக்கி நம்ம சமூகத்துல மிகப்பெரிய ஆபத்தே நடுநிலை நக்கிறவன் தான். இவன் சேர்ந்த சாதியாவும் பிரிப்பான். இப்ப எனக்கு ரெண்டு பேர் வச்சிருக்கான், சாமி கும்பிடுறதுனால என்ன சங்கிட்டான். சந்தோஷம். உங்க ஊர்ல நான் இணைஞ்சு பயணிக்கிறப்ப என்ன திட்டுறதுக்கு வார்த்தைகளை தேடுறான், சாதி வெறியங்கிறான். சந்தோஷம். அப்புறம் வேற இப்ப என்ன பாப்பான் தெரியுமா? எங்க அம்மா கூட வந்தாவ, ஓ இவனுக்கு அம்மா இருக்கா, அப்ப இவன் சங்கியா இருப்பான். என்னது கூட யாரு ஒய்ஃபா, அப்ப இவன் சங்கி. என்ன ஒய்ஃபோட வரானே, அப்ப இவன் சங்கி. யாரு குழந்தைகளா, குழந்தை குட்டியோட கரெக்டா இருக்கானே குடும்ப தலைவன் மாதிரி, அப்ப இவன் சங்கி. இதை நீ நூறு முறை சொன்னாலும் நான் இந்திய கலாச்சாரப்படி நீ சங்கி என்று சொல்வதில் நான் மாறுதட்டிக் கொள்கிறேன். நான் சங்கி. சந்தோஷம். ரைட். என்ன இருக்கு இப்போ? மதங்கள் என்பது நம்மளாக வழிபடும் முறைகள் தான். என் கூட என் காரோட்டி இஸ்லாமிய சகோதரர் தான் என் கூட தான் வந்திருக்கிறார். நான் எந்த இது இந்து மதமும் தீவிரவாதத்தை ஆதரிப்பதில்லை. நம்மளை யாராவது வெட்ட சொன்னாங்களா? நம்மளை யாராவது அடிக்க சொன்னாங்களா? இப்பெல்லாம் சில அரசியல் கட்சிகளுக்கு நீ அஞ்சு கொலை பண்ண மாவட்ட செயலாளர், பத்து வழக்கு வாங்கினா தான் நீ மாவட்ட செயலாளர் பதவியே கொடுக்குற அளவுக்கு இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் நான் யாரை சொல்றேன்னு. நம்ம அமைப்பு அப்படி இல்லை. இது அன்பு காட்டணும். அன்பு தான், அன்புதான் வாழ்க்கை. இன்னைக்கு இத்தனை பேர் நீங்க இருக்கிறீங்களே, என்ன எதிர்பார்த்து வந்தோம்? இந்த இந்து முன்னணியை பார்த்து எனக்கு ஒரு பெரிய வியப்பு இருக்கு. இங்க இருக்கிற நிர்வாகிகள், இங்க இருக்கிற இந்த மதத்துக்காக வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்கும் பாதம் தொட்டு வணங்கணும்னு எனக்கு ஆசை இருக்கு. என்ன தெரியுமா? யாராவது ஒரு ஆள் நான் இதுல போய் மந்திரி ஆகணும்னு நினைச்சா இந்த வேலை செய்யறீங்க? I love you தங்கங்களே. இதோட பெரிய பாக்கியம் என்ன இருக்கு? கரும முடியும் எச்சக்கலை. ஒரு டெண்டர் வாங்குறதுக்காக, கோட் அடிக்கிறதுக்கு டெண்டர் வாங்குறதுக்காகமா இங்க உறுப்பினரா இருக்கீங்க நீங்க? மண்ணு கொள்ளையடிக்கிறதுக்காக இங்க வந்து நம்ம சேர்ந்திருக்கோம். டாஸ்மார்க் ஊழல் பண்றதுக்காக இங்க வந்து சேர்ந்திருக்கணும். இவனை எல்லாம் ஓட ஓட விரட்டி அடிக்கிறதுக்கு தானே வந்து சேர்ந்திருக்கோம். இப்ப அதுதான் அமைப்பு, அதுதான் நமக்குள்ள விஷயம்.